தேர்ட் மேட்ச்லலாம் ப்ராப்பர் ஃப்ளோ இருக்கலாம்.
இல்ல, எல்லாருக்குமே ODI வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு பாக்குறாங்களா இல்ல என்னன்னு புரியல.
ம்.
ஆஹ் ரெண்டாவது மேட்ச் வந்து rohit sharma பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பால்ஸ்க்கு எயிட் ரன்ஸ் அந்த மாதிரி இருப்பாரு.
ம். ஆமா. அதுதானே அதுதானே நடக்கும்.
அதெல்லாம் வந்து குறை சொல்றாங்க.
இதுதானே உலக வழக்கம். இது என்ன
ODI மேட்சுக்குன்னு ஒரு இது இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா வச்சு அப்புறமா அடுத்ததுன்னா மொத பவர் பிளே, அதுக்கு அடுத்து ஒரு அணைக்கட்டி கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி கடைசி பத்து ஓவர்ல அடிக்கிறது தானேங்க ஐம்பது ஓவரு.
ம். ம். ஆமா. இது இது அதுவும் இல்லாம ரோஹித் சர்மாவோட கேமே அப்படிதான். மொத ஐம்பது பால்ல ஆறு ரன் அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த ஐம்பது பால்ல ப- அடுத்த நூத்தம்பது ரன் கூட அடிப்பார் அவர். அந்த மாதிரியான ஒரு டேலண்டடான ஆள் அவர். அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு ஓடிஐல மேபி லைக் அவங்க அந்த டி டுவெண்ட்டி மட்டுமே பார்த்து வளர்ந்ததுனால அந்த ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு இன்னும் கண்ணை உறுத்துதோ அப்படின்ற ஒன்று இருக்கும். முந்திலாம் ஆஹ், ஒரு two thousand five two thousand six டைம்லலாம் strike rate hundred plus இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா ஷஹீத் அஃப்ரிடி இருப்பார்.
ஆமா,
நாற்பதாவதுல இருந்து நாற்பதாவது ஓவர் நாற்பத்தஞ்சாவது ஓவர் வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சு அவுட் ஆயிட்டு போயிட்டே இருப்பார். அந்த மாதிரியே இருக்கும் அது.
கிட்டத்தட்ட அதிக ODI சிக்ஸர்ஸ்ல வந்து இப்ப ஷஹீத் அஃப்ரிடி தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு.
ம்.
ரெண்டாவது இப்ப rohit sharma வந்துட்டாரு.
ம், ம். ஏன்னா அது அதையும் பீட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாப்போம் என்னன்ட்டு. இன்னும் இன்னும் ஒரு ஒன் ஹவர் தானே, ஒன் இயர் தானே முடிச்சிருவாரு எங்க ஆளு, விடுங்க, பிரச்சனையே கிடையாது.